பாய் திரைப்படத்தின் ஹீரோ ஆதவா ஈஸ்வரா அவர்களை பேச அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்க பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர் எல்லாத்துக்கும் வணக்கம். இங்கே நிறைய பேர்த்த இன்வைட் பண்ணோம். ஸோ அவங்களோட டைமை எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இந்த ஃபங்க்ஷன் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இங்கே மேடையில் நிறைய பேர் எல்லா விஷயமும் பேசினாங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட், அவங்க எல்லாருமே அவங்கவுங்க எங்களோட எஃபர்ட் 100% நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், ஆதரிக்கணும். இது சின்ன படம் பெரிய படம் இல்லை, படம் அவ்வளோதான். இது ரெண்டுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ண வேண்டாம்னு என்னோடய ஆசை ஆக்சுவலி. ஸோ எல்லாருமே உழைக்கிறோம். அவங்க பெரிய ஸ்கேலில் படம் பண்ணுறாங்க, நாங்கள் கம்மி ஸ்கேலில் படம் பண்ணுறோம். பட் எஃபர்ட் ஒன்று தான் இங்கே. ஸோ இந்த படத்தில் டிரெக்டர் புவன், ஸோ அவர் வந்து என் கூட ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 இயர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு கிடையாது, அவர் ஒரு நார்மலான பர்சனாக தான் பிறந்தார். நடுவில் இந்த மாதிரி ஆயிட்டார். பட் அந்த ஃபிசிக்கலி அந்த விஷயத்தை அவர் வந்து தான் மைண்டுக்கு ஏற்றிக்காமல் அவர் இது நாள் வரைக்கும் தனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு வந்து எந்த இடத்துலையுமே அவர் வந்து அதை காமிச்சிக்கல. ஏன்னா அதுக்கே ஒரு பெரிய பாராட்டு வேணும் ஆக்சுவலி. ஏன்னா நம்ம எப்படி வேணாலும் உழைக்கலாம் ஆக்சுவலி, நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் வேணாலும் பண்ணலாம். பட் அவர் கிட்டத்தட்ட பிரெயினில் ஒரு 16 12 பிரெயின் சர்ஜரி பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி அவர் பிரெயினில். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நார்மலாக அது சர்வே பண்ண முடியுமானா ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. ஸோ அதையும் தாண்டி இப்போ இந்த ஸ்டேஜில் உட்காந்து என்னால் முடியும், என்னால் சினிமா எடுக்க முடியும், வீட்டில் அவங்க அப்பா கூட சண்டை, அவங்க அம்மா கூட சண்டை, அவங்க வீட்டில் உள்ள அதெல்லாம் மீறி இப்போ வந்து படம் பண்ணி இந்த ஸ்டேஜில் வந்து நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோன்னா அவரோட தன்னம்பிக்கை, அவரோட தன்னம்பிக்கைனால தான் இங்கே இருக்கிறார் அவர். இப்போ அவங்க அப்பாவும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாரு அவருக்கு. So thank you. So என் கூட இவ்வளோ வருஷம் அவர் ட்ராவல் பண்ணியிருக்கார், ஆல்மோஸ்ட் 2.5 இயர்ஸ் நல்ல ஒரு ட்ராவல். ஸோ அடுத்தடுத்தும் நாங்கள் ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்ரீனியா ப்ரொடியூசர், ஸோ அவங்க என்னை நம்பி ட்ராவல் பண்ணதுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. அவங்க அப்பா அம்மா, அங்கிள் ஆன்ட்டிக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்னோடய ஜேர்னி வந்து ஈஸி கிடையாது. உண்மையாலுமே சொல்கிறேன், என்னோடய ஜேர்னி வந்து ரொம்ப கஷ்டமான ஜேர்னி தான் இது வரைக்கும். நான் சினிமாவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 9 இயர்ஸ் ஆச்சுங்க. 9 இயர்ஸாக ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தில் நான் 2 crores போட்டேன். அந்த படம் வெளியே வரல, இது வரைக்கும் வரல. ஸோ இழந்தேன், படமும் ரிலீஸ் ஆகலை. நிறையா போராட்டங்கள் அந்த படத்தில் சந்தித்தேன். ஸோ படமும் ரிலீஸ் ஆகலை. நெக்ஸ்ட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, ஒரு படம் பண்ணேன். அந்த படம் நினச்ச மாதிரி போகல.
ஓடல, படம் ரிலீஸ் ஆச்சு, ஓடல. பட் வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே சினிமா பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற குதிரை முன்னாடி தான் ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே டேலண்ட்டுக்கோ இல்லை அழகுக்கோ மற்ற இதுக்கோ வாய்ப்பு கிடையாது. இங்கே ஜெயிச்சா நீங்கள் இருக்கலாம். இங்கே சினிமா மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும் அதுதான். பட் சினிமாவில் இன்னுமே அது ஜாஸ்தி தான். இது வியாபாரமாக பார்க்குறாங்க. பட் அதை பார்க்காம ஒரு நார்மலாக பார்த்தா நிறையா டேலண்ட்ஸ் வரலாம் இண்டஸ்ட்ரிக்கு, நிறையா டைரக்டர்ஸ் வரலாம், நிறையா ஹீரோ வரலாம், நிறையா கேரக்டர் ஆர்டிஸ்ட் வரலாம், நிறையா பேருக்கு இங்கே வாய்ப்பு கொடுக்கலாம். ஒரு வியாபாரமாக பார்க்கலன்னா இங்கே நிறைய பேர் வரலாம். தமிழ் சினிமா அடுத்த லெவலுக்கு போகலாம். எனக்கு தெரிஞ்சு இங்கே நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க, பட் வாய்ப்புகள் தான் கிடைக்க மாட்டேது. என்ன மாதிரி நிறையா ஹீரோஸ் வளரலாம், நிறையா டைரக்டர்ஸ் வரலாம், ஏன்னா உங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேது. ரியல் ஃபேக்ட் அதுதான் ஆக்சுவலி. இப்போ இருக்கிற நிலமையில ஒரு படம் கூட நம்ம எடுத்துடலாம், அந்த படத்தை எடுத்துகிட்டு போய் மக்கள் வந்து பார்ப்பாங்களா, தியேட்டருக்குள்ளே வருவாங்களா, நிறையா போராட்டங்கள் ஆக்சுவலி. உண்மையாக தான் சொல்கிறேன். இப்போ நான் இந்த படம் முடிச்சு ஆல்மோஸ்ட் ஒரு 6 months ஆச்சு சென்சார் ஆகி. பட் நான் ஒரு ஒரு தடவையும் வந்து ரிலீஸுக்கு போகும்போது ஒரு ஒரு ப்ராப்ளம் வரும் ஆக்சுவலி. ஒன்றா ஐபிஎல் வரும், இல்லை வேர்ல்ட் கப் வரும். இதை மீறி வந்து ஆடியன்ஸ் ஐபிஎல்லையும் வேர்ல்ட் கப்பையும் விட்டுட்டு சினிமாவுக்கு வந்து பார்ப்பாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தான் கொடுக்குறாங்க. ஆர் பெரிய கேஸ்டிங் பெரிய ஸ்கேல் பண்ணுற படத்துக்கு உள்ளே போகிறாங்க. எங்களை மாதிரி படத்துக்கு உண்மையாலுமே வரதில்லை. ஸோ இதெல்லாம் மாறி பண்ணுனா இந்த மாதிரி படங்கள் ஆக்சுவலி எங்களை இந்த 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 பட்ஜெட்டில் பண்ணுற படங்கள் வந்து ஆப்வியஸ்லி நல்லா பண்ணலாம். நல்ல நல்ல என்ன சொல்கிறது, பிஸ்னஸ் ரீதியாக இன்னும் கொஞ்சம் நல்லா ஆகும் ஆக்சுவலி. இப்போ எங்களுக்கு பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா OTT, Hindi, FMS, other regional language, இதில் தான் இப்போ பணம் ஆக்சுவலி. தியேட்டர் கலெக்ஷன் 0 தான் உண்மையாலுமே, எனக்கு தெரிஞ்சு 0 தான். பட் இதில் பணம் வந்தால் மட்டும்தான் படத்தில் வந்து பணம் ரிக்கவர் பண்ண முடியும். பட் இது எவ்வளோ வருதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ 1.5 கோடி பணம் போட்டு பண்ணுறோன்னா இதை ரிக்கவர் பண்ண முடியுமான்னு கேட்டால் எனக்கு உண்மையாலுமே தெரியாது. அது என்ன நடக்கும்னு தெரியாது. பட் இதெல்லாம் மீறி நாங்கள் வந்து இங்கே நின்றுட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோன்னா எங்களோட உழைப்பை நம்பி, எங்களோட திறமையை நம்பி, அடுத்து நம்ம எதாவது பண்ண முடியும், எங்களால் ஜெயிக்க முடியும்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக இந்த படத்தை கொண்டு போய் நல்ல விதமாக சேருங்க. என் படத்துக்காக மட்டும் சொல்லலை, இது மாதிரி நிறையா படங்கள் வரும், நிறையா டேலண்ட்ஸ் வருவாங்க, நிறையா இருக்காங்க ஆக்சுவலி. நிறையா பேர் வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து வாய்ப்பு கிடைக்கும். நிறையா ப்ரொடியூசர்ஸ் வரணும். சினிமா நல்லா இருக்கணும்னா நிறையா ப்ரொடியூசர்ஸ் உள்ளே வரணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ நிறையா பேர் படம் எடுக்கிறது இல்லை. ஸோ எடுத்தாலும் லைக் ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் எடுக்கிறாங்க. ஸோ என்னன்னு லைக் இதெல்லாம் வந்து கேட்டுட்டு சினிமா தெரிஞ்சு ஒரு தொழில் கற்றுக்கிட்டு படம் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த துறையில் சம்பாதிக்கலைன்னா வேறு எதுலேயுமே நம்ம சம்பாதிக்க முடியாது. ஏன்னா இது அற்புதமான தொழில் ஆக்சுவலி. ஏன்னா மனசார சொல்கிறேன், நான் பணம் இழந்தாலும் திருப்பி நான் இதுக்குள்ளே தான் ஓடிட்டுருக்கு. எனக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாது ஆக்சுவலி. உண்மையாலுமே எனக்கு இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 9-10 இயர்ஸ் ஆச்சு. எனக்கு தொழில் இப்போ சினிமா ஆயிடுச்சு. இதை தவிர நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தா எனக்கு ஐடியாவே இல்லைங்க ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் மீறி நாங்கள் வந்து நின்று பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இங்கே சாரி, ஒரு முக்கியமான விஷயம், இங்கே ஒரு ஆக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஆக்சுவலி அது என்னோடய சைல்டுஹுட்டில் எனக்கு நடந்த ஒரு பாதிப்பு. ஆக்சுவலி என்னென்னா, நான் சின்ன வயசில் ஊட்டியில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட். ஸோ அப்போ கோயம்புத்தூரில் பாம்பு பிளாஸ்ட் நடந்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் இல்லை, எங்கள் ஊட்டியில் ஹாஸ்டலில் இருக்கிறேன். ஒரு 1 வீக் கழித்து மேகசின்ஸ்லாம் வருது. அந்த மேகசின்ஸில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட் அது இதுன்னு வந்துட்டுருக்கு. அப்புறம் நான் ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறேன். ஆர்எஸ்புரம் அந்த பகுதியில், அது எங்கள் பில்டிங் முன்னாடி, ஆக்சுவலி எங்கள் வீடு அங்கே தான் இருக்குது. பில்டிங் முன்னாடி அந்த மரத்தில் வந்து பாம்பை வந்து கட்டி தொங்க விட்டு வெடிச்சது ஆக்சுவலி அந்த பாம்பு பிளாஸ்ட். அந்த பாம்பு பிளாஸ்டில் ஒட்டு மொத்தமாக எங்கள் ஏரியா, ஐ மீன் என்னோடய பில்டிங் மட்டும் இல்லை, எல்லாமே டோட்டல் இது பாதிக்கப்பட்டது. அந்த அந்த இடத்துல எங்களோட கடை இருந்தது, பில்டிங் இருந்தது, பணம் எல்லாமே டோட்டலாக ஜீரோ வந்துட்டோம். டோட்டலி ஜீரோ. ஏன்னா எல்லாமே வேனிஷ்ட். அப்போ வந்து எனக்கு அது தெரியாது, ஏன்னா சின்ன வயசுனால தெரியாது. பட் அந்த ஃபோட்டோலாம் பார்த்துட்டு நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு புரியல என்னென்னா, ஓ நம்மளுக்கு அப்பா இல்லையா, அம்மா இல்லையா, எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் ஒரு எனக்கு அடிக்கடி ஃபோன் வந்துட்டுருக்கும் ஹாஸ்டலில் இருக்கிறனால. ஃபோன் வரல. ஆல்மோஸ்ட் 2 months எதுவுமே வரல. ஏன்னா ஃபோன் கனெக்ஷன்ஸ் எல்லாம் கட் ஆயிருச்சு, எதுவுமே புரியல. ஸோ ஒரு ஒரு நாளும் நைட்டு தூங்கும் போது அம்மா அப்பா ஃபோட்டோ வச்சுட்டு அழுதுட்டு இருப்பேன். தலகாணி கடியில் என்னடா நடக்குது, நம்ம அப்பா இருக்காங்களா, அம்மா இருக்காங்களா, ஒன்றுமே புரியல. நம்ம ஒரு வேளை நம்ம ஆர்ஃபன் ஆயிட்டோமா, அந்த மாதிரிலாம் எனக்கு வந்து எனக்கு அந்த ஆர்ஃபன் வேர்டு கூட எனக்கு அப்போ தெரியாது. பட் மைண்டுக்குள்ளே வந்து எனக்கு அது போயிட்டே இருக்கு, அழுதுகிட்டே இருக்கேன். 2 months சாலிடாக 2 monthsக்கு அப்புறம் தான் வந்தாங்க என்னை பார்க்கறக்கு. ஊட்டி ஹாஸ்டலில் என்னை பார்க்க வந்தாங்க. அப்போ பார்த்துட்டு அழுதுட்டேன். அது வரைக்கும் எனக்கு அப்பா இருக்காங்களா அம்மா இருக்காங்களான்னு எனக்கு உண்மையாலுமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து பாதிக்கப்பட்ட ஒரு சம்பவம் அது. ஸோ இந்த பாம் பிளாஸ்ட் அப்படி எதுக்கு நடக்குதுன்னு தெரியல. பட் அதை விஷயமாக தான் இந்த படத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். பட் இதனால வந்து யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த பாம் வெடிக்கிறனால பார்த்தீங்கன்னா அப்பாவி மக்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறோம். அது எதுக்காக பண்ணுறாங்க, எதுக்கு என்ன ரீசன் எதுவுமே தெரியாது. பட் மதமா இல்லை இது அரசியலா இல்லை இது வந்து ஒரு தன்னோட ஒரு சைக்கோ சுயநலமாக பண்ணுறாங்களா எதுவுமே புரியல. பட் இதெல்லாம் வந்து தவிர்த்தா லைக் நம்ம வாழ்கிற இந்த ஏர்த், இந்த நம்ம இந்த வேர்ல்டு வந்து இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இங்கே எல்லா விஷயமும் இருக்குது. ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் உதவி பண்ணி லைஃப்பில் வந்து வாழ்ந்தால் நம்ம மேல் நோக்கி போகலாம். ஏன்னா இங்கே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்து சாதிச்சவங்க இருக்காங்க. ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் அதை எடுத்துக்கிட்டால் போதும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் பல சாதனைகள் சினிமாவில் பண்ணியிருக்காங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் பண்ணியிருக்காங்க.
எல்லா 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 துறையிலையும் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம ஞாபகம் வச்சுருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. இப்போ நாளைக்கு எங்களுக்கும் இதே நிலமை தான். நாங்கள் எவ்வளோ சாதிச்சாலும் எங்களையும் மறக்க தான் போகுது. ஸோ இந்த வெற்றியும் நிரந்தரம் இல்லை, தோல்வியும் நிரந்தரம் இல்லை, லாபமும் நிரந்தரம் இல்லை, நஷ்டமும் நிரந்தரம் இல்லை. ஸோ எல்லாமே சமமாக நினச்சி நம்ம வாழ்ந்தோன்னா, லைக் மற்றவங்களுக்கு மற்றவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணி வாழ்ந்தால் இந்த லைஃப் நம்ம ஹியூமனிட்டி, ஏன்னா அதுதான் நான் அதுக்காக தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்காங்க. ஹியூமனிட்டி, மனித நேயத்தை வந்து இது பண்ணுனா நம்ம லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருமே வளரணும்னு நினச்சா போட்டி பொறாமல் படாமல் எல்லாருமே வளரணும், எல்லா ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் தூக்கி விடணும், வளரணும் அப்படின்னு நினச்சா இங்கே வந்து இதை தவிர இந்த ஹர்த்தை தவிர வேறு எங்கேயுமே நம்ம வாழ முடியாது எனக்கு தெரிஞ்சு. ஸோ எல்லோரும் ஸ்ப்ரெட் ஹியூமனிட்டி, ஸ்ப்ரெட் மனித நேயத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஒருத்தர் ஒருத்தர் உதவுங்க. போட்டி பொறாமல் வஞ்சகம் எதுவும் இல்லாமல் லைஃப்பில் நல்லா வாழ்வோம். ஸோ thank you. இங்கே வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி, இவ்வளோ நேரம் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ எனக்கு வந்து இந்த படம் வந்து என்ன நடக்கும்னு தெரியாது, பட் எல்லாத்தையும் உங்ககிட்ட விட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த படத்துக்கும் சரி எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. இங்கே வந்து ப்ரெஸ், மீடியா மற்றும் மற்ற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And thank you sir. K Rajan சாருக்கு ரொம்ப நன்றி, ஜாகுவார் சாருக்கு நன்றி, சுபாஷ் சாருக்கு நன்றி, ஜீவா சாருக்கு. ஸோ இங்கே வந்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் இவ்வளோ நேரம் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. படத்தை போய் தேட்டரில் பாருங்கள், சீக்கிரமாக டேட் அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Love you all. And sir, one more thing sir, please one second sir. Sorry, just one second, ஒரே செகண்ட் சார். இந்த படத்தை வந்து தமிழ்நாடு ரைட்ஸ் வந்து பிவிஆர் வாங்கியிருக்காங்க. பிவிஆர் பிக்சர்ஸ் வந்து தமிழ்நாடு வாங்கியிருக்காங்க டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ கதிர் அண்ணாக்கு ரொம்ப நன்றி. அப்போ என் கூட எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த இந்த படத்தில் ஒரு மெயின் கேரக்டர் மிஸ்டர் தீரஜ் சார்ன்னு நடிச்சிருக்காரு, தீரஜ் கேர், அவரும் ஒரு ப்ரொடியூசர். ஸோ அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எனக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இந்த டீம், கேஸ்ட், க்ரூ மொத்தம் எல்லாத்துக்குமே thank you so much. Love you all. God bless. Thank you.
It was a great speech. And அடுத்தபடியாக it's time for captain அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பாய் திரைப்படத்தின் இயக்குனர் கமலநாதன் புவன்குமார் அவர்களை பேச அழைக்கிறோம்.
Thank you. நன்றி. யார் பாது? நன்றி.
எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல ஆக்சுவலாக. முதல்ல நன்றியோடு நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். மேடையில் இருக்கும் அனைவருக்கும் நன்றி. அழைப்புகளை ஏற்று அவர்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த விழாவை சிறப்பிக்க வந்த அனைத்து சீஃப் கெஸ்ட்டுக்கும் நன்றி. ப்ரெஸ் மீடியாவுக்கு நன்றி. ஏன்னா ப்ரெஸ் தான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக ஒரு படம் எடுக்கிறது முக்கியம் இல்லை, அது எப்படி கொண்டு போய் வெளியே சேர்க்கறது அதுதான் விஷயம். அதில் மிகப்பெரிய பங்கு ப்ரெஸ்க்கு இருக்குது, அது உங்களுக்கும் தெரியும். அது அந்த அந்த விஷயத்தை அது எப்படி வேணாலும் நீங்கள் மாற்றலாம், இப்படியும் மாற்றலாம், இப்படியும் மாற்றலாம். ஒரு நூல் தான் வித்தியாசம். அதை தெரிஞ்சும் நான் கொஞ்சம் அடக்கியே நான் வாசிக்கிறேன். ஸோ இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு நன்றிகளோடு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இந்த மேடையில் நிற்க முக்கியமான காரணத்துகளும் நான் அதுக்காக நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அந்த மேடையில் நிற்க முக்கியமான காரணம் என்னோடய அப்பா அம்மா, அவர்களுக்கு நன்றி. கடவுளுக்கு நன்றி. எனது நண்பர் புவியரசன் வெல்விஷர் அவருக்கு நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த, இந்த திரைப்படத்தின் வாய்ப்பை கொடுத்த ஆதவ ஈஸ்வரா மற்றும் ஸ்ரீனியா அவர்களுக்கு நன்றி. வாய்ப்பு அவருக்கு பிடிக்காது ஆக்சுவலாக வாய்ப்புன்னு சொன்னான். ஏன்னா அவர் வந்துட்டு நானும் வளர்றேன் நீங்களும் வளருங்க அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். அவரோட தியரியே அதுதான். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரோ இதுதான் என்னோட தியரியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். வாங்க ப்ரோ சேர்ந்து பண்ணலாம், ப்ரோன்னு தான் கூப்பிடுவார். ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம், ரொம்ப நாள் ஆரம்பித்தோம், இது பண்ணோம், ஸ்டார்ட் பண்ணோம், இது பண்ணோம். ரொம்ப இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி ஒரு பாண்டிங் இருக்குது. ஸோ அது மேலும் வளரும். சார் வேறு நான் உடம்பு குறைங்க அடுத்த படத்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடம்பை குறைக்காதீங்க இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒன்றும் போட்டார். அவ்வளோதான், பிடிச்சிட்டார் அவர். அதே குறைச்சிருங்க ப்ரோ, நான் படத்துக்காக சொல்கிறேன். ஓகே, இப்போ இந்த படம் வந்து சொல்கிற விஷயங்கள் அதான் சொல்கிறேன். ராஜன் சார் அற்புதமாக சொன்னார். பாய் ஸ்லீப்பர் செல், பாய்னா வேறு விஷயம், பாய்னா ஒரே ஒரு மீனிங் தான் இருக்கும், ஒரே ஒரு மீனிங் தான் இருக்கும் அப்படிங்கிற தாட்டில் இருப்பாங்க. ஸோ அது இல்லை, பாய் அப்படிங்கிறது விஷயம் வந்து சகோதரர் அண்ட் then நண்பன், இதுதான். அந்த ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்கள் படத்தில் பாருங்கள். அது ஒரு பெரிய பெரிய ஒரு இதுவாக இருக்கும். ஸோ எல்லாமே இங்கே சொல்லிட்டோம்னா அப்புறம் படத்தில் ஒன்றும் இருக்காது. ஸோ நிறைய இந்த படம் வந்து ஒரு நான் லீனியர் பேட்டர்னில் உருவாக்கப்பட்ட படம். முதல் பாகம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஷின், செகண்ட் ஹாஃப் வந்து ஆன்சர், அப்படி தான் இருக்கும். ஸோ இது என்னன்னா கண்டிப்பாக வந்து எந்த மதத்தையும் புண்படுத்து நோக்கத்தில் அந்த படம் பண்ணலை, அந்த மாதிரி படம் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமாக வந்து ஒரு ஹியூமானிட்டிங்கிற ஒரு பேசிஸ் வச்சு தான் இந்த படம் வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக நாங்கள் லாங் பேக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பயங்கர தடங்கள், மீன்ஸ் என்னென்னா கொரோனா வந்துடுச்சு, அந்த அதுக்கப்புறம் லாக்டவுன், அப்புறம் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு எப்படியோ கஷ்டப்பட்டு ஆக்சுவலாக கொண்டு வந்துட்டார் படத்தை. நிறுத்தி நான் நினச்சிருந்தா நிறையா நடுவில் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு நிறையா பாசிபிள்ஸ் இருந்தது. ஸோ அது வந்து எனக்கே அது தெரியும், கண்டிப்பாக அது தெரியும், அந்த சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நானே பயந்தேன். பயந்த நேரங்கள் எனக்கு அது கண்டிப்பாக தெரியும், அவருக்கே தெரியும்.
விடுங்க ப்ரோ, இருங்க ப்ரோ, நீங்கள் இருங்க, கூடவே உட்கார வச்சிட்டார். கோயம்புத்தூரில் வந்துட்டு ஒரு 3 மாதம் உட்கார வச்சிட்டார். நீங்கள் போனால் தானே வந்து பயப்படுவீங்க, இல்லை நீங்கள் கூடவே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்கார வச்சிட்டார் ஆக்சுவலாக. ஸோ அந்த அந்த இது வந்து யாருக்கும் வராது. அதுக்கு மிகப்பெரிய நன்றி. என்ன நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அவர் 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 கொடுத்த வாய்ப்பு. அப்புறம் இந்த படத்தை பற்றி நான் அதிகமாக பேச போகிறதில்ல, நீங்கள் தான் இதுக்கு மேலே சொல்லணும். ஏன்னா ட்ரெய்லர் பார்த்துட்டீங்க, ஸ்னீக் பீக் பார்த்துட்டீங்க, சார் எல்லாம் சீஃப் கெஸ்ட்லாம் பேச போகிறாங்க. அவங்கள வச்சு நீங்கள் தான் இந்த படம் என்ன மாதிரி படம் அப்படிங்கிறத கண்ணோட்டத்தை நீங்கள் தான் வந்து கரெக்டாக சொல்லணும்னு நான் நம்புகிறேன். அண்ட் then அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து அவர் கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வந்துட்டார். அண்ட் then அந்த மேலே கொண்டு வர்றதுக்கு என்ன மாதிரி ஒரு கால் உடைஞ்ச ஏணி தேவைப்பட்டுச்சு. அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். அந்த உடஞ்ச ஏணிக்கு தாக்கு பிடிக்க சில நண்பர்கள், அவங்க டெக்னீஷியன்ஸ் கிடையாது, சில நண்பர்கள் இந்த படம் மூலிமா எனக்கு கிடைச்ச வரம். அவங்கள நான் வந்து மேடைக்கு உங்களோட அனுமதியோடு அவங்கள மேடைக்கு நான் அழைக்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த படம் இல்லை, கண்டிப்பாக இல்லை. நான் அவங்கள வந்து மேடைக்கு அழைக்கிறேன் உங்கள் அனுமதியோட. Naveenkumar, AVM N Cinemas editor, and then Nivek Sundar, Dhanasekar, Karthi வாங்க, என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அனீஷ் வாங்க, சரவணன். இவனை பற்றி ஒரு கதை இருக்குது ஆக்சுவலாக. ஒரு வேர்டு சொல்லுவாங்க, எலி காயலாம், எலி புழுக்கை ஏன்டா கூட சேர்ந்து காயணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இதுக்கு இவன் வந்து ரொம்ப அந்த அந்த தத்துவத்துக்கு இவன் வந்து ஆப்டான ஆள். ஏன்னா நான் நிற்கலாம், ஒரு டைரக்டர் வந்துட்டு ஒரு படம் கொண்டு வர்றதுக்கு நம்ம வந்து இப்போ நின்று தான் ஆகணும். ஏன்னா பாதி முடிச்சிட்டோம், இப்படியும் விழுவ முடியாது, அப்படியும் விழ முடியாது. ஸோ நம்ம முடிச்சாகணும். பட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அப்படி கிடையாது. ஸோ இன்னொரு படம் கிடைச்சா அடுத்த படம் வாய்ப்பு, இந்த படம் கிடைச்சா அடுத்த படம், அப்படி போயிருக்கலாம். பட் ஆனால் என் தம்பி அப்படி போகல, கூடவே நின்னான், கடைசி வரைக்கும் நின்னான். அது வந்து யாராலையும் எந்த இதாலையும் வந்து இது பண்ண முடியாது. அப்புறம் முத்துக்குமார், அவர் இருந்தாலும் வந்துடலாம் ப்ளீஸ். அவரும் 2 ஷெட்யூல் ஒர்க் பண்ணார். சில காரணங்களால் தான் அவரும் போனார் வெளியே, மற்றபடி எந்த இதுவும் இல்லை. இப்போ வரைக்கும் என் கூட டெஸ்ட்டில் இருக்கார். அப்புறம் டிசைனர் விஜய், அவர் நான் கண்டிப்பாக கூப்பிட்டே ஆகணும். இந்த போஸ்டர் வந்து இப்போ ஓரளவுக்கு பேசப்படுதுன்னா இவர் முக்கியமான காரணம். ஏன்னா நாங்கள் இப்போ தான் நேர்லேயே சந்திச்சுக்கிறோம். சத்தியமாக நம்ப மாட்டீங்க, கடவுள் ப்ராமிஸாக இப்போ தான் நேர்லேயே நாங்கள் சந்திச்சுக்கிறோம். ஃபோன்லேயே தான் ஒர்க் பண்ணுவோம், ஃபோன் காலில் இருக்கோம், ஃபோன்லேயே தான் ஒர்க் பண்ணுவோம். ஸோ அவர் சொல்லுவேன், நான் கான்செப்ட் சொல்லுவேன், இப்படி தான் பிரதர், இப்படி தான் பிரதர், இப்படி தான் பிரதர், டோன் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஸோ அவர் வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த நான் இது பண்ணி நம்ம ஒரு நினைப்போம், அதை விட அதிகமாக கொடுப்பார். என் டீமே அப்படி தான். என் டீமுன்னு சொல்ல மாட்டேன், சாரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த படத்து மூலியமாக தான் எனக்கு கிடைச்ச நண்பர்கள். இது வந்து பாண்ட் ஃப்ரெண்ட்ஸோ அவங்கெல்லாம் யாருமே கிடையாது. இந்த படம் எப்போ ஆரம்பித்ததோ, இந்த ஒர்க் நான் எப்போ ஆரம்பிச்சனோ, அப்படி அப்படியே அப்படி அப்படியே வந்த நண்பர்கள் தான் இவங்கெல்லாம். ஸோ அதெல்லாம் ரொம்ப கிஃப்டட். இதெல்லாம் வந்து ரொம்ப இது. அப்புறம் எடிட்டர் இட்ரிஸ் சார், அவரை கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா எல்லா சமயத்துலேயும் அவர் வந்து அவர் கூட தான் ஜாலியாக இருக்கும். அது வந்து இப்போ சொன்னீங்கல்ல, ஐயோ வேணாம்பா வேணாம்பான்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு, அந்த மாதிரி அவர் எடிட்டர் தான், அதான் கட் பண்ணிவிடுவார் கரெக்டாக, ட்ரிம்டு கரெக்டாக இருக்கும். நவீன் அப்படி தான். நவீன் ட்ரீசர் கட், அவரும் தான் ட்ரெய்லர் கட் பண்ணார் ஆக்சுவலி. ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இவங்க ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னா, அது எனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியும், ஆதவா ஈஸ்வராவுக்கு தெரியும். ஸோ ஏன்னா நிறைய நிறைய சங்கடங்கள் நாங்கள் நிறைய இது பண்ணோம், பார்த்தோம், சம்மந்தமே இல்லாமல் கஷ்டங்கள் வந்தது. அப்போ எல்லாம் வந்துட்டு இன்னொரு படம், அடுத்த படம் போயிடலாம், அடுத்த படம் அப்படிலாம் இல்லாமல், ஸோ இது வந்து இந்த படம் ஒரு நல்ல படம், இது நீங்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஸோ அதை வந்து வெளியே கொண்டு வரணும், ஸோ அதை வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணிடலாம், நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டைமில் என்ன இது பண்ணாலும் சலிக்காமல் இது பண்ணாமல் முகம் சலிக்காமல் ஒர்க் பண்ண நண்பர்கள் இவங்க. இவங்களுக்கு பெரிய கைத்தட்டல் கொடுங்க எனக்காக ப்ளீஸ். அப்புறம் சென்சார் ஆஃபீஸில் இருந்தும் சரி, வசுமதி மேம் அவங்க இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, அவங்களுக்கும் நன்றி. ஏன்னா இப்போ லாஸ்ட் அவங்களும் வந்து எனக்கு நிறைய ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. சென்சார் ஆஃபீஸ்க்கு அவங்களுக்கும் நன்றி, சென்ட்ரல் போர்டு ஆஃபீஸ்க்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து எப்படி, ஏன்னா அவங்க வந்து நினச்சிருந்தா வந்து எப்படி வேணாலும் இது பண்ணிடலாம், பட் பார்த்தாங்க அந்த கான்செப்ட், இந்த டைட்டிலுக்கே வந்துட்டு அவங்க எழுதி வச்சுட்டு சொன்னாங்க. ஆனால் கடைசியாக ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு வந்து அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு வெல்விஷர், நண்பர், அண்ணா எல்லாமே சொல்லிக்கலாம், பாலசுப்ரமணியம் சார், கோ டைரக்டர். ஏன்னா எல்லா சூழ்நிலையிலையும் இவரை பற்றி பேசும்போது தான் எனக்கு கொஞ்சம் இதாகும். ஏன்னா எல்லா சூழ்நிலையிலும் கூட இருந்தார். நடுவில் கருத்து வேறுபாடுகள் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்தது. அப்படி இருந்தாலும் அடுத்த நாள் தம்பி என்னாச்சு வா, நான் பேசுவேன், நான் அவர் பேசுவார். எங்கள் அப்பான்னு சொன்னால் கோவம் ஒருவருக்கு, நான் உன்ன வயசு தாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். என் அப்பாவுக்கு அடுத்து நான் கண்டிப்பாக நான் பார்க்குறேன், அதை நான் பெருமைப்படுறேன் இதெல்லாம் சொல்கிறதுக்கு. அப்பா முன்னாடியே அதை நான் சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, முந்தா நாள் வரைக்கும் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும், ப்ரெஸ் மீடியாஸ் தெரியும். ஏன்னா இந்த ஃபங்க்ஷன் வேறு ஒரு இடத்துல நடக்க வேண்டிய ஒரு இருந்தது. இங்கே வந்து ஒரு காலத்தின் கட்டாயத்தால் இங்கே வந்து மாற்றப்பட்டுச்சு. அதுக்கு நாங்கள் என்ன போராடணும் அப்படிங்கிறது வந்துட்டு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆக்சுவலி அந்த ஒரு நாளில் எல்லாருமே இங்கே கூட்டு வரணும், அசம்பிள் பண்ணி கூட்டு வரணும். ஸோ எல்லாமே இது பண்ணணும். அதுக்கு பக்கபலமாக இருந்தவர் இவங்க நண்பர்கள். அப்புறம் தங்கராஜ் சார், ஸ்க்ரீன் ஃபோக்கஸ் அவர் தங்கராஜ் சார், அவருக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா அவர் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபஸ்ட்டு அவருக்கு தான் கூப்பிட்டு போனேன். ஸோ அந்த இதுதான் சார் இவ்வளோ பட்ஜெட் அப்படின்னா அழகாக பண்ணி கொடுத்தாங்க. எல்லாமே இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒன்லி கண்டென்ட், நட்பு ரீதி, நட்பு அப்படிங்கிற பட்சம் இருந்தாலும் இந்த படம் நல்லபடியாக வெளியே வரணும், கண்டென்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறது அவங்களோட தாட். அந்த தாட் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கும் அது போய் சேரும் அப்படிங்கிற விஷயம் வந்து நான் நம்புகிறேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் இது வந்து மனிதன் இன்னொன்று நான் சாரி, அந்த திரைப்பற்றை அவங்கள கொஞ்சம் நான் மேடை கலைக்க ஆசைப்பட்றேன் உங்கள் அனுமதியோட. அந்த இது பண்ணாங்க இல்லைங்களா ஆக்ட், அவங்கள ப்ளீஸ் எல்லாருமே வாங்க ப்ளீஸ். ஏன்னா இந்த ஸ்டேஜ் வந்து இப்போ நின்று எல்லாருமே பேசுறது, ட்ரெய்லரும் பேசுகிறாங்க, ஸோ இதுவும் பேசுகிறாங்க. பட் ஃபஸ்ட்டு இதை பேசிட்டு தான் அதை பேசுகிறாங்க. ஸோ அது வந்து எல்லாரையும் கூப்பிட்டுறேன். சிவா வாங்க, நண்பர் வாங்க, குழந்தைங்க வாங்க, எல்லாம் வாங்க. ஸோ இவங்களுக்கு எனக்காக இன்னொரு தடவை கை தட்டிடுங்க. ஏன்னா நான் வந்து நான் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இந்த மாதிரி லான்ச்சில் வந்துட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நானே சொன்னேன், ப்ரோ இது ஆதவா பேசுகிறேன் ப்ரோ, கொஞ்சம் வாங்கலேன் ப்ளீஸ், வாங்க வாங்க வாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி ப்ரோ இது வேணாம், இந்த ஆக்ட் வேணாம், நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், இந்த ஆக்ட் வேணாம், ஒரு ஆக்டுன்னு இந்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ட்ராமா வேணாம் ப்ரோ அப்படின்னு சொன்னால், ஏன்னா வரவங்க வந்துட்டு, ஏன்னா ஒரு சினிமாங்கிறது வேறு, ட்ராமாங்கிறது வேறு, அது வந்து பார்க்கணும். அந்த தென் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வகையில் டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்லை ப்ரோ ஒர்க் அவுட் ஆகும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. சரி ஒரு அழுத்தி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் என்னன்னா, ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்த நான் வந்து ஒர்க் பண்ணுறோம். ஸோ ஏன்னா இது சினிமா கிடையாது, எடிட் பண்ணிட்டு தூக்கி போட கிடையாது, ஃபுல்லாக லைவ் பர்ஃபார்மன்ஸ். ஸோ அதை மனசில் வச்சு நான் பண்ணேன். அதை பண்ணிட்டு நான் கொடுத்துட்டேன். ஏன்னா சினிமாங்கிறது வேறு, அண்ட் then அதுக்கப்புறம் அதை ஆக்ட் பண்ணுறது, லைவாக ஆக்ட் பண்ணுறது வேறு விஷயம். ஸோ அதை வந்து இவர்கிட்ட நான் எழுதி கொடுத்துட்டேன், நண்பர் சிவா கிட்ட கொடுத்துட்டேன் நான். எண்டு வரைக்கும் இதுதாங்க, நீங்கள் எப்படி ப்ரொசீட் பண்ணுவீங்களோ நீங்கள் பண்ணுங்க பிரதர், நான் பாருங்க அப்படின்னு. ஆனால் போக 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 எண்டில் அதை இது பண்ணும்போது எல்லாருமே வந்து நான் நினச்சதை அவங்க ஃபீல் பண்ணாங்க, கை தட்டினாங்க. சில பக்கத்தில் பார்த்தா ஒரு மாதிரி கண் கலங்கினாங்க. அதுவே இது கிடைச்ச வெற்றி. நான் பார்த்தேன், அதுவே இது கிடைச்ச இந்த ட்ராமா கிடைச்ச வெற்றி. இந்த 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 இது வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வச்சது. ஏன் அவரை நான் கூப்பிட்டேன்னா அதை வச்சுட்டு அவர் தான் வந்து இது ஒர்க் அவுட் ஆகும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது வந்துட்டு அவர் தான். ஏன்னா நான் உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வேணான்னு. அப்புறமா அவர் ஃபோர்ஸ் பண்ணி தான் நான் வந்து இது பண்ணேன், இது பண்ணால் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் எனக்கு வந்துட்டு இந்த இதை கொடுத்தாரு. ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஸோ இது எப்படி முடிக்கணும்னு தெரில. இந்த படம் எடுத்து முடிச்சாச்சு. இது டெலிவரி பண்ணுற விஷயம் அது வந்து உங்கள் ப்ரெஸ்ஸான உங்களுக்கும் மக்களாக உங்களுக்கும் தான் இருக்குது. மனிதநேயம் மட்டும்தான். ஏன்னா இந்த ஒரு விஷயத்த மாற்ற முடியாது அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. இந்த நான் என்ன சொல்ல வரேன்னா, மாற்றம் ஒன்றே மாறாதுங்கிறது வந்துட்டு அது பல காலமாக இருக்குது. அதை மாற்றலாம். மாறணும் மாறணும்னு நினச்சா மாறாது, மாற்றணும்னு நினைங்க கண்டிப்பாக மாறும். அதுதான் விஷயம். அதுதான் நான் கடைசியாக சொல்ல வரேன். இந்த படத்தை மூலியமாக நான் சொல்ல வர விஷயம் அதுதான். ஏன்னா தீண்டாமை ஒழிக்கப்படும் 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 ஒழிக்கப்படும்னு சொல்லிகிட்டே இருந்தோம். ஆனால் படிப்படியாக படிப்படியாக தான் குறைஞ்சது, படிப்படியாக குறையும். அதுக்கப்புறம் நம்ம இல்லாதப்போ நீங்கள் வந்து அப்பா ஜென்ரேஷன் தாத்தா ஜென்ரேஷன் இருந்துச்சு, படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்க வழி. அது யாராலையும் மறுக்க முடியாது. டெஃபினட்டாக குறையுது. அதுதான் ஒரே அடியாக குறைக்கவும் முடியாது, ஆனால் குறையும். அதுக்கான ஸ்டெப்பை நாம் எந்த துறையில் இருக்கிறோமோ அதை வந்து நம்ம மனசார செய்யணும். அதை தான் நாங்கள் செய்கிறோம். ஸோ இதை வந்து நான் சினிமாவில் இருக்கேன்னா சினிமாவில் நான் இதை காமிக்க முடியும், இப்படி நான் காமிப்பேன். இதை வந்து படிப்படியாக மாற்றம் உண்டாகணும். ஏன்னா எல்லாருமே ஒரே இதுதான் அப்படிங்கிறது தான் விஷயம். ஹியூமானிட்டி தான் மெயின். இந்த ஜாதி மதம் அதெல்லாம் கடந்து அதையெல்லாம் தாண்டி ஜாதி மதம் தாண்டி ஹியூமானிட்டிங்கிற ஒரு விஷயம் தான் வேணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். கண்டிப்பாக மாறும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இன்னைக்கு உடனே மாறலனாலும் நாளைக்கு மாறும், நாளை மறுநாள் மாறும், நான் இறந்ததுக்கு அப்புறம் கூட மாறும், ஆனால் கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறத நான் உறுதியாக இருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்து இந்த மேடையை பயன்படுத்தி நான் இந்த விஷயத்தை சொன்னதுக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. ஸோ இந்த படம் நான் கண்டிப்பாக நினச்ச மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அது உங்கள் கையில் தான் இருக்குது, ப்ரெஸ் பீப்புள்ஸ். ஸோ நீங்கள் அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, எல்லோருக்கும் நன்றி. Thank you. Karthi இவரையும் நான் சொல்லணும், கார்த்தி சொல்லிட்டேன். ஏன்னா இவரும் பாலு சார் கூட. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று வந்து இவர் கோயிலுக்கு போக வேண்டியது. ஆக்சுவலி என் நண்பர் நவீனோட வந்து இவரும் கோயிலுக்கு போக வேண்டியது.
ஆமாங்க, ஒன்றும் இல்லை, எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக எங்களை அவ்வளோ மென்டல் ப்ரெஷர் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவுட்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு எப்பாடான்னு சொல்லிட்டு கடவுளேன்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை கோயிலுக்கு போகலான்டா அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் போயிட்டு நேற்று போயிட்டு வந்துட்டோம். மறுபடியும் காலையில் வந்து நவீன் ஒரு சின்ன ப்ளே ஒன்று இருக்குது, டிசிபி அவுட் போட முடியுமா அப்படிங்கிறான். டேய், டிசிபி அவுட் ஒன்று சிம்பிளாக வர்றது விஷயம் இல்லைடா, 2 மணி நேரம் ஓடுனா ரெண்டு மட்டும் அப்படின்னு சொன்னாக்கா, இல்லை நீ எப்படியாச்சும் போட்டு கொண்டு வா. ஆக்சுவலாக அந்த ப்ளே பண்ணாங்க இல்லையா, அந்த ப்ளே பண்ணுறதுக்கு வந்து பேக்ரவுண்டு வீடியோ போடுறதுக்காக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது பண்ண முடியல, என்ன சாரி, அது மட்டும் பண்ண முடியல, அதனால் கோச்சிக்க வேண்டாம்.
அது ஆக்சுவலாக இமேஜாக எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பட் டிசிபி அவுட் தான் ஆப்ரேட்டர் வேணும்ட்டாரு, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. அதனால் அது மட்டும் இது பண்ண முடியல. இவங்களுக்கெல்லாம் நன்றி. ஏன்னா இவங்கெல்லாம் தான் படம். ஸோ அவ்வளோதான், அவ்வளோதான்.
அப்படிலாம் இல்லைங்க, கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, அவ்வளோ கஷ்டப்பட்டான். ஒரு ஒரு விஷயமும் நிறைய அழுதுருக்கான். நாங்களே ஆஃபீஸ் விட்டு வெளியே போட தான் சொல்லியிருக்கோம், இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போல்லாம் சொல்ல சும்மா
இல்லை, உண்மை இருக்கிற உண்மையை சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஒரு விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப போராட்டம், அவ்வளோ மென்டல் ப்ரெஷரு. ஆக்சுவலாக வந்து ப்ரொடியூசரும் இவங்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி நைட்டெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. 2 மணி ரூமில், என்னோட ரூம்மேட் தான் ஆக்சுவலாக, வேறு ஒன்றும் இல்லை. நைட்டெல்லாம் பேசிகிட்டே இருப்பாங்க. அப்படின்னு தானே பேசுவீங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு. அதான் அவர் தான் உட்காந்து அமைதியாக உட்காந்து வருவார் வருவார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
பேசுகிறேன் பேசுகிறேன் பேசுகிறேன்.
Okay okay, thank you thank you thank you sir.
இதுதான். okay, நன்றி நன்றி நன்றி.